ஹாய் ஹலோ எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓதிமலை தான் கைஸ் பிளான் பண்ணி போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். டைம் சரியாக பார்த்தீங்க அப்படின்னா 5:20 ஆகுது. 5:20க்கு கிளம்பியாச்சு. வாங்க ஓதிமலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துடலாம் காய்ஸ். வாங்க வீடியோ போகலாம். காய்ஸ் ஒரு வழியாக ஓதிமலை வந்துட்டோம். நல்லா மழை அடிக்கிறனால கேமரா எடுக்க முடியல, அதனால ஃபோன்லேயே கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோன் எடுத்திருக்கேன். ஓதிமலை வந்த ராசி நல்லா மழை அடிக்குது. ஏறும் போது டயர்டு தெரியாது, ஆனால் மழை அடிக்கிறனால கேமராவில் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல காய்ஸ். மழை பயங்கரமாக இருக்குது. நான் நினச்சதோட எக்ஸ்பெக்ட் பண்ணதோட மழை ரொம்ப பெருசாக தான் இருக்குது. வாங்க முடிஞ்சளவு சீக்கிரம் ஏறிட்டு இறங்க ட்ரை பண்ணுவோம். காய்ஸ் ஒரு வழியாக நம்ம ஓதிமலைக்கு வந்துட்டோம்.
அதே
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக மழை அடிச்சிட்டு இருக்கு. எப்படி மேலே ஏற போகிறோன்னு தெரில. வாங்க அப்படியே மேலே ஏறி அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணிட்டு அப்படியே போகலாம். ஆ
ஆஃப் பண்ணிட்டு வா.
ஏன்டா மேலே போய் எடுத்துக்கலாமா? அப்புறம் இங்கேருந்து எடுக்கிறதுக்கு தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், அப்புறம் மேலே போய் எடுத்துக்கலான்ற
அளவோடு இல்லை.
அளவுடு இல்லையா? அதான் சும்மா போடா, நீ துணியை நினைக்காம எடுத்துகிட்டு போகணும்.
இப்படிதான் வண்டி தோரணை காதல் இருபது வண்டி தோரணை
வண்டி இங்கே தான் இருக்கு.
இங்கதான் கோயிலுக்கு கோயிலுக்கு உங்களுக்கு பாரு புரியது பண்றாங்க பாரு.
நாளைக்கு வீடியோ போடலாம், பார்க்கலாம்.
கோயிலுக்கு உங்களுக்கு அண்ணா
பைக்கு தான்.
வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து
அது என்ன தெரியுமா?
என்ன வாங்கி அண்ணா உள்ள வேணா அப்படியே உள்ள
எதுரா
அது என்ன தெரியுமா?
போய்
என்னது?
மூட்டை மூட்டையாக இருக்கு.
ம்
மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு இருக்குது.
ஓஹோ,
அதனால இந்த மாதிரி பையில போட்டுருவாங்க.
போகிறவங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சம் தூக்கிட்டு போய்க்கலாம்.
ஒரு பையன் ரெண்டு பை தூக்கிட்டு போவாங்க.
ஆனால் செம்மையாக இருக்குடா. மழை டைம் நடக்கிறது டயர்டே தெரியாதுடா. நம்ம வெயில் டைம் நடந்தால் தான் செம்ம டயர்டாயிரும். ஒரு விதத்தில் மழை அடிச்சது நல்லது தான். பாரு, நல்ல அப்படி கூட்டமும் இல்லையா, நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கா. வேக வேக நடக்காது, அதுதான் உனக்கு டயர்ட் ஆகுறது. பொறுமையாக நட, சும்மா அறக்க பறக்க போகிற. ஒரு விநாயகர் இருக்கார், அப்படியே விநாயகரையும் அப்படியே கும்பிட்டு தரிசனம் அடிச்சுட்டு போயிட வேண்டியதான். விநாயகா எல்லாத்தையும் காப்பாற்று சாமி. சப்ஸ்கிரைபர் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும்.
நேற்று எவ்வளோ சொன்னான் அதை பார்த்து.
டைம் பாரு, கரெக்டாக எத்தனை மணி நேரம் வரைக்கும் மேலே ஏறுறோம்னு பார்ப்போம். கரெக்டாக 7 மணி. ஓகே, 7 மணிக்கு வச்சுக்கலாம். ஸ்டிக் இருக்குடா, வேணுமாடா?
இந்தா.
காய்ஸ், நீங்கள் மேலே ஏறும் போது உங்களால் ஏற முடியல அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாக ஸ்டிக் வச்சுருக்காங்க. நீங்கள் ஸ்டிக்கை யூஸ் பண்ணி கூட மேலே ஏறிக்கலாம். வாங்க நம்ம போகலாம். நம்ம தலைவர் ஸ்டிக் எடுத்துட்டாப்புல. தலைவர் ஏறல தான் இன்னைக்கு இருக்குது. ஃபுல்லாக துளசி செடி இன்னும் வச்சுருக்காங்களே. என்ன கத்திரிக்காய் செடியா இது? ஆமாம், கத்திரிக்காய் தான் நினைக்கிறேன். கத்திரிக்காய் என்னன்னு தெரியல. கைஸ், போகிற வழி ஃபுல்லாக அந்த மாதிரி மண்டபம் இருக்குது. அங்கங்க முடியலன்னா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். என்னால் இதுலேயே முடியல. இத்தனைக்கும் ரொம்ப மெதுவாக தான் ஏறுறோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் எடுத்து உட்காந்துட்டு போயிடலாம். ஏப்பா. ஓகே. டேய் பைத்தியக்காரா, அரைமண்டலு
வாங்கடா. இதை விட சரி.
இந்த மாதிரி தான்.
இது இது இந்த எடுக்கலையா?
எடுத்துருக்காங்க. இப்போ எப்படின்னா என்னைய ஃபோக்கஸ் பண்ணணும். கேமரா பின்னாடி தானே இருக்கு. எவ்வளோ படி எதிரில்? 1850?
50
1850 படி. 100 படி கூட இருக்க மாட்டோமா? அட்டிக்கிட்டு விட்டுருடா நினச்சேன்டா. பேக் மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிறியா? ஏண்டா பேச்சே வரல?
பேச விட்றாரா?
பேசக்கூடாதா? எனர்ஜி வேஸ்ட் ஆயிருமா? சரி பேக் மாட்டிக்கணும்னு சொல்ல மாட்டிக்கிறேன்.
அங்கே உட்கார போகிறேன்.
சரி உட்கார உட்கார, வா வா வா.
இருக்குதுடா.
காய்ஸ் இப்போ என் நண்பனுக்கு நாக்கு தெரிவிச்சு. சரி அப்படியே உட்காரு. அப்பா காய்ஸ் கோயில் கட்டுமான வேலை நடந்துட்டுருக்கு. பார்த்தீங்க சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்பெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகிறாங்க. ஆனால் அதிகமாக பக்தர்கள் வர்றதுனால வழித்தடம் பத்துறதில்ல. அதெல்லாம் ஒரு வழி தான் யூஸ் பண்ணுறதுனால மேலே கீழே ஏறும்போது கொஞ்சம் நெரிசல் ஏற்படும்னு நினைக்கிறேன். அதனால் ஸ்டெப்பெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இதில் ஒரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கங்கே ரெஸ்ட் எடுத்து போகிறதுக்கு மண்டபம் இருக்குது. அது ஒரு பெரிய விஷயம். இன்னும் அந்த மாதிரி கண்டினியூஸாக ரொம்ப பெரிய மழையாக அடிச்சிட்டு இருந்துச்சுன்னா நடந்து போகிறதுக்கு எதுவுமே உட்காரதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. அதுக்கு பரவாயில்ல, அங்கங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்து போகிறதுக்கு மண்டபம் கட்டி வச்சுருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலை ஃபுல்லாக மூலிகை தான் காய்ஸ். நான் கீழேருந்து வரும்போது உங்கள் காட்டில் சைடு ஃபுல்லாக மூலிகை வச்சாங்களா இல்லை அதுவே ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துச்சான்னு தெரில. ஃபுல்லாகவே மூலிகையாக தான் இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம வியூ.
லென்ஸில் தண்ணி போட்டால் ஒழுங்காக தெரியாது. காய்ஸ், நம்ம தலைவர் காய்ஸ், கீழேருந்து மேலே ஏறினீங்கன்னா நம்ம விநாயகர் கோயில் தரிசனம் பண்ணலாம்.
பாதி.
நம்ம என்னென்னா வெள்ளை விநாயகர் கோயிலை இங்கேருந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு மேலே கண்டினியூ பண்ணலாம். சாமி கும்பிட்டு போயிடலாம் காய்ஸ். ஓ,
உட்காருங்க மேலே.
அங்கே போய் உட்காந்துக்கலாம் மேலே டாப்பில்.
டாப்பில் இல்லை.
ஆ, இங்கே ஒரு கோயில் இருக்கு.
மழை அடிக்கிறதுனால வீடியோ எடுத்து பேக் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த மலை ஏறும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸு உங்களுக்கு எதுவும் புரியாமல் போயிடணும். அதனால தான் நான் வீடியோலேயே அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வரேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ்.
உட்காரு.
அப்படியே நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே போக வேண்டியதான். காய்ஸ், இது வந்து கீழேருந்து வரும்போது இது ரெண்டாவது கோயில், சரி சாரி மூணாவது கோயில். ஓம் முருகான்னு எழுதியிருக்காங்க. லிங்கேஸ்வரர்னு போட்டிருக்கு, சுயம்புலிங்கம். அப்படியே தரிசாச்சு, தரிசனம் பண்ணியாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஒரு வழியாக மழை நின்றுச்சுடா. நம்ம தலைவன் பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக நடந்து போயிட்டாங்க. தலைவனுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி நடக்க போகிறோம் இப்போ. காய்ஸ், இவ்வளோ பெரிய மலை ஏறும்போது ரொம்பவே டஃப்பாக தான் இருக்குது. யாருக்காக இருந்தாலும் கெஸ் வாங்க தான் செய்யும். கெஸ் வாங்காமல் ஏற முடியாது. இப்படி உட்காந்துக்குவோம். நம்ம தலைவருக்கு கெஸ்ஸுக்கு மேலே கெஸ்ஸு ரொம்ப வாங்குது.
கோயில் பக்கம் வந்துட்டோன்னு தோணுது. வந்துட்டோமா? ஐயோ காய்ஸ், ரெக்கார்டு படைச்சிட்டான் சதீஷு. சதீஷே என்ன ரெக்கார்டு? மூணாவது. இங்கே ரெண்டு, அங்கே ஒன்றா? இங்கே ரெண்டு டைமா, அங்கே ஒரு டைமா? காய்ஸ் ரெக்கார்டு படைச்சிட்டான் சதீஷ். வெற்றிகரமாக 3 டைம் ஏற்றான். 2 டைம் ஓரளவு டயர்ட் பட்டு, மூணாவது டைம் ரொம்ப டயர்ட் பட்டான்.
இல்லை, மூணாவது டைம் தான் கொஞ்சம் பரவாயில்ல.
இல்லையா?
கோயில் வந்துருச்சு. கம்பி வந்துருச்சு வந்துருச்சு. அந்தே ஃபைனலி குஷி ஃபைனலி கோயில் வந்துருச்சு.
இதில் டேட்லாம் போட மாட்டேன்ல.
டேட்லாம் போட மாட்டேன், நான் ஆட்டோமேட்டிக்காக டேட்லாம் ரெக்கார்டு இதாக வரும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க. ரைட் சைடு ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. காய்ஸ் இன்ஸ்டா ஸ்டெப் போகுது, எதுன்னு தெரியல. மேலே இப்படி வந்து இறங்கணும்னு நினைக்கிறேன் காய்ஸ். 8 மணி, 8 மணியா? பரவாயில்ல, கரெக்டாக 1 மணி நேரம். காய்ஸ் ஒரு வழியாக நம்ம ஓதிமலை முருகன் கோயில் டாப்புக்கு வந்துட்டோம். இன்னும் போய் பாக்கி இருக்கிறது முருகனை போய் தரிசனம் பண்ணுறது மட்டும்தான். வாங்க பார்த்துடலாம். 8 மணி. ஏன் என்னடா கூப்பிட்டேன், ஏன் வந்து கேட்ட?
இரு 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 இரு. அங்க போயிட்டு இருக்காரு, அங்க போயிட்டு இருக்காரு.
காய்ஸ் முருகன் கோயில் முன்னாடியே இருக்க விநாயகர். அப்படியே மறுபடியும் நம்ம உள்ளே போகலாம் வாங்க.
எப்படி இருந்தாலும் திரும்பி கீழே தானே வரும். எங்க கீழே வந்துருக்கணுமோ?
ஏப்பா
வேற பக்கம் பேசிட்டு இருக்கேன்.
ஏறி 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 ஏற சும்மா நச நச மழை அடிக்குது இல்லையா? ஆ
பூரி தானே இருக்கு.
ஊறி தான் தாங்க இருக்குது.
உங்களுக்கு எப்படின்னா நச நசன்னு அடிக்குது.
நச நசன்னு அடிக்குது தங்கம், என்ன பண்ணுறது?
என்னண்ணே என்ன யூடியூப் சேனலா?
ஆமாம் தங்கம்,
பேரு?
Dhivari Vlogs. Hi சொல்லு.
ஹாய்.
நீ சொல்கிறா?
ஹாய்.
ஓகே சரி, உங்க மேலே போகலாம்.
இருங்கண்ணே,
அம்மாச்சி வராங்களா?
அம்மா அப்பாலாம் வரணும்.
ஓகே தாங்க, ஓகே தங்கம். விநாயகர் தானடா?
எங்கே நின்று விழுந்தா உள்ள கும்பிட்டு வந்து விழுறதா இல்லை விழுந்து கும்பிட்டு தான் விழுறதா?
ம், எனக்கு தெரியலடா.
விழுந்து கும்பிட்றது உள்ளே போயிட்டு உள்ளே விழுவக்கூடாது. கம்பம் இருக்குல்ல,
ம்,
மாடு 5000 வந்துருக்கு. மாடு இப்போ 5000 வந்துருக்கு.
அப்படிங்களா?
உங்க வந்தால் வரும் பாரு, சோறு கொட்டிக்கிறேன் வரும், திங்கிறதுக்கு வரும்.
சரி சரி சரிங்க.
எடுங்க மானை 5 பிடிங்க.
ம்,
5 உருப்படி 6 உருப்படி.
ஆஃப் பண்ணுற கேமரா உள்ளே அலோடு கிடையாது.
உள்ள போகும்போது ஆஃப் பண்ணிக்கிறேன்.
புரியுது மேலே கழுத்துல
இப்படி இப்படி விடுங்க, இப்படி தான் விடுங்க.
அப்படியா?
ஆமாம், ஆஃப் பண்ணிடு. மேலே அவ்வளோடு இல்லை.
சர்ரா எப்பா சாமி விட்றா.
இங்கிருந்து பார்க்கலாமா?
ஆனால் அதுக்கு 1 மணி நேரம் ஏறணும்.
சாப்பிட்ற கொடுக்குறாருன்னு பிடிங்கிற போது.
வராதுண்ணா லாக்கு.
அப்படியா? அப்புறமா உடம்பு கேமரா
நீ அப்படியே இறங்குறியா?
வாடா, எனக்கு கோயில் இருக்குல்ல, இப்படி இறங்கிடலாம் வா.
குச்சி இறங்கு, குச்சி அங்கே இருக்கு.
வீட்டுக்கிட்ட போய் மறுபடியும் அடுத்த தடவை வருவேன். நான் கட்டினீங்களா?
கரெக்டாக அடுத்த வாரம் வரணும். 7 நாள் விரதம்
விரதம் கூட இல்லையே.
விரதம் இருந்தெல்லாம்
அப்புறம் வந்து எப்படி கழட்டுறது? இங்கே வந்து
இங்கேயே வந்து கழிச்சுப்பாப்பா.
நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா,
வீடு சுத்தம் பத்தமாக வைக்கணுமா?
பொய் சொல்லாமல் இருக்கணும்.
ஏன் இந்த போய் சொல்லாம இருக்குது எனக்கு சொல்லி. ஐயோ முட்டி வலிக்குது, முட்டி வலிக்குது.
பார்த்தீங்களா இல்லையா? இல்லை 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 இல்லை, நீங்கள் முருகனை கும்பிட தான் வந்தீங்க.
இறங்கல எனக்கு.
என்ன, ஆனால் அந்த முருகர் பார்த்தீங்களா இல்லை, என்னையும் பின்னாடியே கூட்டிகிட்டு வந்து நான் ஆல்ரெடி நேற்றே சொல்லிட்டு போயிட்டேன். நேற்று வந்தேன்.
இன்னைக்கு சஷ்டி ஃபர்ஸ்ட் ஒரு
இல்லை, முடிஞ்ச வரைக்கும் 6 நாள் வருவேன்.
இன்னைக்கு இந்த வாரம் வந்து 7 நாள் வரணும்.
இந்த வாரம் ஃபுல்லாக, அடுத்த வாரம் திங்கக்கிழமை வரைக்கும்.
செவ்வாய்க்கிழமை வரைக்கும்,
திங்கள் செவ்வாய் நார்மலாக வருது, சரியா?
புதன்கிழமை வரைக்கும் வரும் இருக்கும்.
இல்லைங்க, 7 நாள் தான், 6 நாளுன்னாங்க.
இது என்ன இதான் என்ன இப்போ என்ன இன்னைக்கு என்ன அது சரிண்ணா.
22.
இதுக்கு என்னமோ சொல்லுவாங்களே சஷ்டி அது சூரசம்ஸ்காரம்.
சூரசம்காரம்டா.
இது முடிய அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை,
உங்களை சம்ஹாரம் பண்ணுறது
அடுத்த வாரம் தான் முடியும். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை முடியும். புதன்கிழமை தான் திருக்கல்யாணம் போகலாம்.
ஓடுனா வழி கொடுக்க மாட்டேங்குது.
குச்சி இங்கே வச்சுட்டு வந்தேன்.
இந்த எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க.
இல்லை இல்லை, கீழே கொண்டு போய் வைக்கணுமா? இங்கே வச்சு.
அது எனக்கு தெரியல, நான் குச்சி பார்த்ததே இல்லை. நான் குச்சி வச்சு யாராவது இருந்தால் குச்சி தேடுவேன்.
காய்ஸ், ஒரு வழியாக ஓதிமலையிலேருந்து இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, நல்ல தரிசனம். என்ன ஒரு கொரோனா, உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியல. கோயிலுக்குள்ளே சாமியை வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. நான் அது வேறு ஏதாவது கிளிப்லேருந்து எடுத்து போட்டு உங்களுக்கு சாமி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். பாய்.